பேரன்பு மிக்க தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பார்ந்த தமிழ் உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் கவிஞர் பூசேசே நித்யானந்தம். சென்னை மேற்கு மாம்பலம் பகுதியில் என்னுடைய தாய் தந்தையர் பெயரில் ஒரு சிறிய மண்டபத்தை ஒரு லாப நோக்கம் இல்லாமல் சேவை மனப்பான்மையுடன் நடத்தி கொண்டு வருகிறேன். இதனால் எண்ணற்ற மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள், பயனடைந்தும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கொரோனா காலகட்டத்தின் போது அரசாங்கத்தினுடைய கெடுபிடிகளின் காரணமாக பொது விலகல் மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட எண்ணிக்கையிலான நபர்கள் மட்டுமே பங்கு பெற வேண்டும் என்ற அரசாங்க விதிமுறைகளை எல்லாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற அவசியத்தின் காரணமாக இந்த மண்டபத் தொழிலை சரியாக நடத்த முடியாமல் மிகவும் பாதிக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் என்னிடத்திலே பணியாற்றிய ஊழியர்களை கூட அவர்களுடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்து விட்டேன். கொரோனா காலகட்டத்தில் ஏறத்தாழ ஒரு ஆறு மாதங்கள் வரையில் சமூக சேவையில் மிக நாட்டமுள்ள காரணத்தினாலே மக்களுக்கு கொரோனா பரவலை தடுக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தினசரி காலையிலே கபசுர குடிநீர், மாலையிலே அவித்த முட்டை மற்றும் அவித்த சுண்டல் எல்லாம் மக்களுக்கு அவர்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்ற வகையிலே தொடர்ச்சியாக வழங்கி கொண்டும் வந்தேன். ஆனால் இந்த மண்டபத்தை அடமானம் வைத்து அதன் மூலமாக வங்கியில் கடன் பெற்றதன் காரணமாக, வங்கியின் நெருக்கடி அதிகமானதன் காரணமாக என்னால் வங்கியிலே அந்த கடனை திருப்ப செலுத்த முடியாமல் போனபோது நான் பலருக்கும் உதவி கேட்டு கடிதத்தை எழுதினேன். அப்பொழுது கடந்த மூன்றாண்டு காலமாக முக்கிய பிரமுகர்கள் உட்பட முக்கிய ஜனநாயக அமைப்புகளிலே முக்கிய தூண்களாக கருதப்படுகின்ற உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், பத்திரிகைகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் போன்ற அனை அனைவருக்கும் நான் பல கடிதங்களை உதவி கேட்டு அனுப்பியிருந்தேன். என்ன காரணம் என்று சொன்னால், இந்த கொரோனாவால் என்னால் மண்டபத்தை தொடர்ந்து நடத்த முடியாமல், கடன் கட்ட முடியாமல் இருக்கக்கூடிய அந்த சூழலிலிருந்து நான் விடுபடுவதற்கு மண்டபத்தை விற்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டு தற்பொழுது விற்றும் விட்டேன். ஆனால் அனைவருக்கும் ஒரு கனவு உண்டு. கனவு குறித்து சொல்லுகிற பொழுது, each and every human being is definitely going to die one day or another. So death is not at all a great loss in life. It is just a part of nature. Both birth and death are part of nature, that's all. Then what is the greatest loss in life is nothing but What sorts of dreams dies with us when we live. இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களும், அது ஞானியாக இருந்தாலும், அறிவியா அறிவாளியாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், அரசனாக இருந்தாலும், ஆண்டியாக இருந்தாலும், ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் நிச்சயம் மரணத்தை தழுவத்தான் போகிறார்கள். இது நிர்ணயிக்கப்பட்ட விதி. இதை யாராலும் மாற்ற முடியாது, மறுக்கவும் முடியாது. எனவே இயற்கையினுடைய அங்கம், பிறப்பும் இறப்பும் இயற்கையினுடைய ஒரு அங்கம், அவ்வளவுதான். அது வாழ்க்கையில் பெரிய இழப்பே அல்ல. பிறகு வாழ்க்கையில் எது பெரிய இழப்பு என்று சொன்னால், ஒருவன் ஒரு லட்சிய கனவை கண்டு அது நிறைவேற வேண்டும் என்று பல முயற்சிகள், பல தரப்பட்ட முயற்சிகள் செய்த பிறகு கூட அந்த கனவை நிறைவேற்ற முடியாமல் அந்த கனவுகள் தோற்கடிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு சின்னாபின்னமாக்கப்படுகிறதே, அப்பொழுதே அவன் இறந்த மனிதனாகி விடுகின்றான். அதாவது நிஜ மனிதன், அசல் மனிதனாக இல்லாமல் நிழல் மனிதனாக ஆகிவிடுகின்றான். அதன் பிறகு இந்த பௌதிகமாக வரக்கூடிய இந்த மரணம், இயற்கையாக வரக்கூடிய மரணம் என்பது ஊரார் உற்றார் கண்களுக்கு வேண்டுமானால் அது அவன் மரணமடைந்து விட்டான் என்று சொல்வதற்கு ஒரு ஆதாரபூர்வமான செய்தியாக அமையுமே அல்லாது, அவனை பொறுத்த மட்டில் அந்த கனவை தொலைத்த அன்றே அவன் மரணமடைந்து விட்டான். இப்படித்தான் நான் கருதுகிறேன். இதை ஆழமாக நான் நம்பவும் செய்கின்றேன். அந்த வகையிலே என்னுடைய லட்சிய கனவை நான் நிறைவேற்ற வேண்டும் என்று பல வகையிலே கடந்த மூன்று ஆண்டுகளாக போராடியும் கூட அதில் வெற்றி பெற முடியாமல், இந்த மண்டபத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இதை விற்பனையே செய்யக்கூடாது என்ற அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு வேறு வழி இல்லாமல் கடன் தொல்லை காரணமாக விட்டுவிட்டாலும் கூட அந்த மண்டபத்தை இலவசமாக நடத்த வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு அதன் மூலமாக பயனளிக்க வேண்டும் என்ற என்னுடைய ஆத்மார்த்தமான அந்த உணர்வை நிறைவேற்றுகின்ற வகையில் மிக்ஜாம் புயலால் மிக அதிக அளவிலே பொருளாதாரத்தை இழந்து, பல உடைமைகளை இழந்து, சொல்லோதா சொல்லொணாத துயருக்கு ஆளாகி இருக்கக்கூடிய வெள்ளம் அதிகம் பாதித்த மக் பகுதியில் வாழக்கூடிய இந்த வேளச்சேரி, பள்ளிக்கரணை, வரதராஜபுரம் போன்ற பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் அவர்கள் தற்பொழுது பணத்தை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே ஜனவரி ஒன்று முதல் பிப்ரவரி பத்து வரை, அதாவது நாற்பது நாட்களுக்கு இந்த மண்டபத்தில் அவர்கள் நடத்தக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும், அது பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும், பெயர் சூட்டு விழா விழாவாக இருந்தாலும், காதணி விழாவாக இருந்தாலும், மஞ்சள் நீரட்டு விழாவாக இருந்தாலும், ஒப்பு தாம்பூலம், நிச்சய தாம்பூலம், திருமணம், வரவேற்பு, சீமந்தம் மற்றும் அறுபதாவது கல்யாணம், எப்படிப்பட்ட சுப நிகழ் சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் நூறிலிருந்து நூற்றி இருபது நபர்களுக்கு மிகாமல், அது சைவ உணவாக இருந்தாலும் அசைவ உணவாக இருந்தாலும் முற்றிலும் இலவசமாக இந்த நாற்பது நாட்களுக்கு ஒரு ஆத்மார்த்த திருப்தியோடு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த அறிவிப்பை வெளியிடுகின்றேன். இந்த இலவச அறிவிப்பை பயன்படுத்தி பயன்பெற விரும்புவோர் என்னுடைய அலைபேசி எண்ணான ஏழு ஒன்பது சுழியம் நான்கு மூன்று ரெண்டு ஏழு எட்டு மூன்று ஐந்து என்ற அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பயனடைந்து பயனடைய வேண்டும் என்று மனதார விரும்பி இந்த அறிவிப்பை வெளியிடுகின்றேன். மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழக மக்களுக்கு அரசு இயந்திரம், அரசு அதிகாரிகள் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் மிக அருமையான பணியை அந்த நேரத்திலே செய்ததோடு மட்டுமல்லாமல் நிவாரணத் தொகையும் ஓரளவுக்கு கூடுதலாகவே ஆறாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அனைத்து மக்களும் நிவாரணம் வேண்டும் வேண்டும் என்று குரல் கொடுக்கின்றார்களே ஒழிய உண்மையிலேயே அவர்கள் பாதிக்கப்பட்டார்களா என்பதை அவர்கள் மனசாட்சிப்படி தொட்டு பார்த்து அது அவர்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நிவாரணத் தொகையை வாங்கிக் கொள்ளலாம். பல இடங்களிலே நான் இப்பொழுது இரண்டாவது மாடியிலே வசித்து வருகிறேன். எனக்கு இந்த மிக்ஜாம் புயல் பாதிப்பினால் எந்த ஒரு பாதிப்பையும் நான் அடையவில்லை. அதோடு மட்டுமல்லாமல் நான் மண்டபத்தில் மட்டும் என்னுடைய அந்த மோட்டார் இயந்திரம், போர்வெல் மோட்டார் என்று சொல்லப்படுகின்ற அந்த தண்ணீர் இறைக்கக்கூடிய இயந்திரம் பழுதடைந்ததன் காரணமாக அதற்கு மட்டும் இரண்டாயிரம் ரூபாய் செலவானது. எனவே நான் ஒரு மனசாட்சி உள்ள ஒரு மனசாட்சிப்படி அந்த பணத்தில் முதல்வர் கொடுத்த அந்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையில் ரூபாய் ரெண்டாயிரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதமுள்ள தொகையை முதல்வருடைய பொது நிவாரணத்துக்கு நிவாரண நிதிக்கு அனுப்பியதோடு மட்டுமல்லாமல் நான் இந்த மண்டபத்தை விற்று வந்த அந்த பணத்திலும் கூட ரூபாய் முப்பத்தோராயிரம் என்னுடைய குடும்பத்தாரின் அனுமதியை பெற்று அதையும் முதல்வருடைய நிவாரண நிதிக்கு அனுப்பியதோடு மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட இந்த ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட வேளச்சேரி, பள்ளிக்கரணை, வரதராஜபுரம், மேலும் எண்ணெய் கழிவுகளால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட எண்ணூர், திருவொற்றியூர் போன்ற பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு கூடுதலாக நான்காயிரம் ரூபாய் வழங்கினால், அதுவும் வாய்ப்பிருந்தால் வழங்கினால் மிக நன்றாக இருக்கும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறேன். இது ஏன் நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன் என்று சொன்னால், முதல்வர் தன்னால் முடிந்த அளவுக்கு உதவிகளை செய்து வருகிறார். நாமும் அவருடைய கையை பலப்படுத்துகின்ற வகையிலே இதுமால் பாதிக்கப்படாதவர்கள் மனசாட்சிப்படி முதல்வருடைய பொது நிவாரண நிதிக்கு மனமோந்து அந்த பணத்தை போராடி பெற வேண்டும் என்று நினைக்காமல் ஏழை எளிய மக்களுக்கு இன்னும் கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த உளத்தோடு சமுதாய நோக்கோடு அவர்கள் திரும்ப கொடுக்க முன்வர வேண்டும் என்பதனால்தான் நான் செய்த இந்த செயலையும் இந்த நேரத்திலே நான் விளம்பரத்திற்காக இதை சொல்ல விரும்பாமல் நாலு பேரும் என்னை பின்பற்றி இந்த நல்ல வழிமுறையை செய்ய வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இதை உங்களிடத்தில் கூறுகிறேன். இதை அந்த பகுதி வாழ் மக்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு மீண்டும் ஒரு முறை அன்பாக அறிவிப்பை வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.